பாருங்க, மீன் குழம்பு ரெடி ஆகிட்டு. இந்த மீன் குழம்பு ரெடி ஆகிறதுக்கு ஃபுல் வீடியோ நம்ம யூடியூப் சேனலில் லிங்க் பண்ண போகிறேன், கண்டிப்பாக பாருங்கள். என்னடா மீன் குழம்புல முட்டையெல்லாம் போட்டிருக்கேன்னு நினச்சிங்களா? இல்லைங்க, இந்த முட்டை வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அவிச்ச முட்டையை குழம்புல போடுறதுக்கு நீங்கள் பார்த்து மகிழுங்க. ஃபுல் வீடியோ உங்களுக்கு நான் லிங்க் பண்ணி வரேன், பாருங்கள்.
இன்றைக்கி நம்ம மீன் குழம்பு செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான தக்காளி, பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, மிளகாத்தூள் மிக்சடு பாக்கெட்டு. அதன் பிறகு நம்ம சுத்தமாக கழுவி நீட்டாக வச்சுருக்க மீன், மத்தி மீன் இது. நம்ம நல்லா வெட்டி க்ளீன் பண்ணி நீட்டாக இருக்குது மீன் குழம்பு. அடுத்து மீன் ஃப்ரை பண்ண போகிறோம். எப்படி பண்ண போகிறோம் பாருங்கள்.
புளிலாம் ஊற வச்சுருக்கோம், புளி ரெடியாக இருக்குது. அடுத்து ரெடி பண்ண போகிறோம் மீன் குழம்பு. தேங்காய் எண்ணெய், சீரகம், வெந்தயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, வெங்காயம், தக்காளி நல்லா வதக்கியாச்சு. வெங்காயம் தக்காளிலாம். அடுத்து புளியை கரைச்சி ஊற்ற போகிறோம். புளியை கரைச்சி ஊற்றியாச்சு. அடுத்து மூடியாச்சு. மூடினோன்னே நல்லா கொதிக்கணும். கொதித்த பிறகு தான் மீனை போட வேண்டும். பாருங்க, நல்லா கொதிக்குது. கொதிச்சு நல்லா கொதித்து நல்லா வற்ற விடணும். அதன் பிறகு தான் மீனை போட வேண்டும். அதன் பிறகு மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இன்றைய ஸ்பெஷல் மீன் குழம்பு. இதில் பார்த்தீங்கன்னா மீன் முட்டை, அவிச்ச முட்டை உள்ளே போட்டிருக்கு. ஏன்னா இந்த அவிச்ச முட்டை நல்லா இது ஒரு டேஸ்ட் கொடுக்கும். அதனால் அவிச்ச முட்டையை உள்ள குழம்புல போட்டால் அது ஒரு டேஸ்ட்டு தாங்க. மீன் குழம்பு ரெடி. பார்த்துக்கோங்க மக்களே. மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். இந்த வீடியோ ஃபுல் வீடியோவை நம்ம யூடியூப் சேனலில் யூடியூப் சேனலில் விட போகிறேன். இதுக்கு வந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. இந்த ஃபுல் வீடியோ வந்து அதுக்கு முன்னாடி என்னென்ன பண்ணாங்க, இந்த மீன் குழம்புக்கு என்ன தேவை, அதையும் நான் போட போகிறேன். கண்டிப்பாக பாருங்கள்.
வாங்க, சாப்பாடு ரெடி, மீன் குழம்பு ரெடி, மீன் வறுவல் ரெடி. வாங்க சாப்பிட்லாம். கண்டிப்பாக அந்த வீடியோ பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். மீன் வறுவல்லாம் அவ்வளோ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்துக்கிறங்க. ரொம்ப நன்றி, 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 வணக்கம்.